அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானில் பஸ் மீது பயங்கர துப்பாக்கிச்சூடு, ஏழு பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் பஸ் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளார்கள். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணம் குவாட்டா நகரிலிருந்து பஞ்சாப் மாகாணத்திற்கு பஸ் புறப்பட்டு சென்றது. பலுசிஸ்தான் பர்கான் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ஆயுதமேந்திய கும்பல் பஸ்ஸை இடைமறித்தது. பஸ்ஸில் இருந்த பயணிகளை கீழே இறக்கிய அந்த கும்பல் அடையாள அட்டைகளை சோதித்தது. அதில் ஏழு பயணிகள் பஞ்சாபை சேர்ந்தவர்கள் என தெரிந்ததும் அவர்களை சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் ஏழு பேரின் உடல்களையும் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. பிரேசில் அதிபரை விஷம் கொடுத்து கொல்ல சதித்திட்டம், பொல்சனாரோவுக்கு எதிராக பரபரப்பு குற்றச்சாட்டு. பொல்சனாரோவின் எதிரியான சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அலெக்சாண்டரை சுட்டுக்கொல்ல திட்டமிட்டுள்ளது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான பிரேசில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அதிபர் தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் முன்னாள் அதிபர் ஜெயிர் பொல்சனாரோவுக்கு தோல்வி ஏற்பட்டது. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் தொடர்வதற்காக அவர் சில சதித்திட்டங்களை தீட்டியுள்ளார் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன்படி தற்போது அதிபராக பதவி வகித்து வரும் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வாவுக்கு விஷம் கொடுக்கவும் மற்றும் சுப்ரீம் கோர்ட்டின் நீதிபதியை சுட்டுக் கொல்லவும் அவர் சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதுபற்றி அந்நாட்டின் அரசு தரப்பு வழக்கறிஞரான பவுலோ கெனட் கூறும்போது, ஆட்சியில் தொடர வேண்டும் என்பதற்காக போல்சனாரோ மற்றும் முப்பத்தி மூன்று பேர் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டியிருக்கின்றனர். போல்சனாரோவின் எதிரியான சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அலெக்சாண்டர் டி மோரஸ் என்பவரை சுட்டுக் கொல்லவும் திட்டமிட்டுள்ளார்கள். அப்போது அதிபர் மாளிகையில் இதற்கான திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பற்றிய விவரம் போல்சனாரோவிடம் கொண்டு செல்லப்பட்டது. அவரும் அதற்கு ஒப்புதல் அளித்து விட்டார் என இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பக்க குற்றச்சாட்டு ஆவணம் தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் போல்சனாரோ தரப்பு கூறும்போது, சட்டத்தின் ஜனநாயக விதியை சீர்குலைக்கும் நோக்குடன் செயல்படக்கூடிய எந்த ஒரு இயக்கத்திற்கும் போல்சனாரோ ஒருபோதும் ஒப்புதல் அளித்தது கிடையாது என தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்களை பற்றி சுப்ரீம் கோர்ட் ஆய்வு செய்யும். அது ஏற்கப்பட்டால் அதன் அடிப்படையில் போல்சனாரோவுக்கு எதிராக வழக்கு விசாரணை இடம்பெறலாம் என பிரேசில் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஜப்பான் முன்னாள் பிரதமர் மீது பைப் வெடிகுண்டு வீசிய நபருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை. கைது செய்யப்பட்ட நபர் மீது கொலை முயற்சி உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜப்பான் முன்னாள் பிரதமர் புமியோ கிஷிடா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வகாஜமா நகரில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர் மீது பைப் வெடிகுண்டு வீசப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதலில் அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அருகில் நின்றிருந்த இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். தாக்குதல் நடத்திய ரிஜி கிருமா என்ற வாலிபர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். அவர் மீது கொலை முயற்சி உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணை வகஜாமா மாவட்ட கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. விசாரணையின் ஆரம்பத்தில் தான் குற்றம் செய்யவில்லை என்றும் கிசிடாவை கொல்லும் நோக்கம் தனக்கில்லை என்றும் அவர் கூறினார். இவ்வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் நேற்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டது. ரேஜி கிருமா வயது இருபத்தி ஐந்து மீதான குற்றச்சாட்டுக்கள் நிரூபணமானதால் அவருக்கு பத்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வரி ஏய்ப்பு புகாரை தீர்க்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாவை இத்தாலிக்கு கொடுக்கும் கூகுள். வரி ஏய்ப்பு புகாரை தீர்ப்பதற்காக இத்தாலிக்கு முன்னூற்றி நாற்பது மில்லியன் டாலர்கள் கொடுக்க கூகுள் நிறுவனம் உறுதியளித்துள்ளது. தொழில்நுட்ப உலகில் மாபெரும் முன்னணி நிறுவனமான கூகுள் தன் மீதான வரி ஏய்ப்பு விசாரணையை தீர்ப்பதற்காக முன்னூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் யூரோ இந்திய மதிப்பில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கொடுக்க ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த வழக்கை முடித்துக் கொள்வதாக இத்தாலிய வழக்குரைஞர்கள் தெரிவித்துள்ளார்கள். இத்தாலியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் முறையாக வரி செலுத்த தவறியதற்காக இத்தாலி தலைநகரம் மிலன் வழக்குரைஞர்கள் கூகுள் மீது வழக்கு விசாரணையை தொடங்கினர். இந்த வழக்கில் விளம்பரங்கள் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் குறித்தும் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இதனை ஒப்புக்கொண்டு அறிக்கை வெளியிட்டுள்ள கூகுள் வரி தணிக்கையுடன் வழக்கு இல்லாமல் தீர்த்து வைப்பதாக தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுகளில் சிக்கி வரும் கூகுள் இதற்கு முன்பு பிரான்சில் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான டாலர்களை அபராதமாக செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ட்ரீகன் விமான நிலையத்தில் அண்மையில் இடம்பெற்ற விமானம் மற்றும் ஹெலிகாப்டர் மோதிய விபத்தில் அறுபத்தி ஏழு பேர் பலியான சம்பவம் உலகை உலுக்கியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் விமான நிலையத்தில் பணிபுரியும் பராமரிப்பு மற்றும் நிர்வாக ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டன் அருகேயுள்ள ரொனால்ட் ரீகன் விமான நிலையத்தில் அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானம் மற்றும் இராணுவ ஹெலிகாப்டர் மோதியதில் விமானம் வெடித்து சிதறி அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து அமெரிக்க விமான போக்குவரத்து துறை விசாரணை நடத்தி வரும் நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தற்போது செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் ஆறு மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். அமெரிக்காவின் கெண்டக்கி, ஜார்ஜியா, விர்ஜீனியா, மேற்கு வர்ஜீனியா, டென்னசி மற்றும் இண்டியானா ஆகிய ஆறு மாநிலங்கள் வெள்ளத்தை எதிர்த்து போராடி வருகின்றன. கடந்த ஆறு நாட்களில் மட்டும் பன்னிரண்டு இறப்புகள் பதிவாகியுள்ள நிலையில் கெண்டக்கி மாநிலத்தில் கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மேற்கு வெர்ஜீனியாவில் இரண்டு இறப்புகளும் ஜோர்ஜியாவில் ஒரு உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ள சூழ்நிலையில் பதினைந்து பேர் வரை வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்துள்ளார்கள்.
அமெரிக்காவின் கிழக்கு மாநிலங்களில் சுமார் தொண்ணூறு மில்லியன் மக்கள் துருவ சுழல் காரணமாக கடுமையான குளிரை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இங்கு வெப்பநிலை வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சியடைந்துள்ளது. பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளது. குழாய்கள் வெடித்துள்ளன. பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் மின்சாரம் இல்லாமல் இருக்கின்றன. பதினேழாயிரம் இடங்களில் தண்ணீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. மத்திய அமெரிக்கா தற்போது மிக குறைந்த வெப்பநிலையை அனுபவித்து வருகின்றது என்று தேசிய வானிலை சேவையின் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். மத்திய மேற்கு அமெரிக்காவின் சில பகுதிகளில் வெப்பநிலை மைனஸ் ஐம்பது முதல் மைனஸ் அறுபது பாகை எட்டியுள்ளது. தொடர்ந்து உயர்ந்து வரும் நீர்மட்டம் காரணமாக பலர் காணாமல் போயுள்ளதாக மேற்கு வர்ஜீனியா கவர்னர் தெரிவித்துள்ளார். கெண்டக்கி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மீட்புக் குழுக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீட்புப் பணிகளை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். உக்ரைன் போர் தொடர்பில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மீது ட்ரம்ப் பரபரப்பு குற்றச்சாட்டு. உக்ரைன் போர் தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதியான விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ரஷ்யாவுடன் நீங்கள் உக்ரைன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தால் போரே ஏற்பட்டிருக்காது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பேச்சுவார்த்தைகளுக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை என்னும் விடயத்தை ஏற்றுக்கொள்ளாத ட்ரம்ப் இன்று வந்து எங்களை அழைக்கவில்லை என்று கூறுகின்றீர்கள். மூன்று ஆண்டுகளாக நீங்கள் இருந்து கொண்டுதானே இருக்கின்றீர்கள். நீங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பே போரை முடித்து கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் போரை தொடங்கி இருக்கவே கூடாது. நீங்கள் ரஷ்யாவுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டிருக்க வாய்ப்பிருந்தது. ஆனால் உக்ரைன் அதை செய்யவில்லை. அப்படி செய்திருந்தால் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது. ஆனால் அதை உக்ரைன் செய்யவில்லை என சரமாரியாக உக்ரைன் அதிபர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். ஏற்கனவே சவுதி அரேபியாவில் உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ரஷ்யா அமெரிக்க அதிகாரிகள் ஈடுபட்ட சூழ்நிலையில் உக்ரைனை அழைக்கவில்லை என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பிய நாடுகளும் விமர்சனங்களை முன்வைத்த சூழ்நிலையில் ட்ரம்ப் தெரிவித்துள்ள கருத்துக்கள் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. காசா போரில் ஈடுபட்டு போர்க்குற்றச்சாட்டுகளில் சிக்கிய இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் நெதர்லாந்துக்கு சுற்றுலா வந்திருந்த போது அவர்கள் மீது போர்க்குற்றங்களை கண்காணிக்கும் அமைப்புகள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. காசாவில் போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு அவர்கள் நெதர்லாந்தில் சுற்றுலா பயணம் வந்திருப்பதாக நெதர்லாந்து அரசுக்கும் நெதர்லாந்து மனித உரிமை கவுன்சிலுக்கும் அவர்கள் புகார் அளித்ததைத் தொடர்ந்து இஸ்ரேலின் உடைய இராணுவ வீரர்கள் அவசர அவசரமாக நெதர்லாந்தை விட்டு வெளியேறியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இலங்கை, மாலைதீவு, மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு சுற்றுலா சென்ற இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது போர்க்குற்றச்சாட்டுக்கள் குறிப்பிடப்பட்டு அவர்களுடைய புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியான சூழ்நிலையில் அவர்கள் அந்த நாடுகளை விட்டு விரைவாக வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் நெதர்லாந்திலும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் விரட்டியடிக்கப்பட்ட சம்பவம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மத்தியிலும் இஸ்ரேல் அரசுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.